டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்க ஒரு ஷோனா அது இப்போதைக்கு நம்ம bigg boss நிகழ்ச்சி தாங்க. சீசன் 1லேருந்து சீசன் 7 வரைக்குமே ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில் bigg boss season 8 நிகழ்ச்சி இதுவரை 90 நாட்களை கடந்துருச்சு. மிகவும் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு நம்ம bigg boss நிகழ்ச்சி. இப்போ டிக்கெட் டு ஃபினாலே நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் இந்த டிக்கெட் ஃபைனலை நம்ம rayan தான் ஜெயிச்சிருக்காரு. கடந்த bigg boss நிகழ்ச்சியில் டிக்கெட் டு ஃபினாலே யார் யார் வின் பண்ணாங்கன்றதை இந்த வீடியோ மூலம் நாம் பார்க்கலாம். இந்த நிலையில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சினேகன். bigg boss season 1இல் சினேகன் டிக்கெட் டு ஃபினாலில் வென்று ஃபைனலுக்கும் சென்றார். அடுத்தது Janani. Bigg Boss Tamil season 2வில் ஜனனி ticket to finale டாஸ்கில் வெற்றி பெற்று நேரடியாக ஃபைனலுக்கு சென்றார். அடுத்தது bigg boss season 3இல் Mugen Rao ticket to finale மூலம் ஃபைனலுக்கு சென்றது மட்டுமின்றி அதில் டைட்டில் வின்னராகவும் அமைந்தார். அடுத்தது சோம்சேகர். bigg boss season 4இல் சோம்சேகர் ticket to finale டாஸ்கில் ஜெயித்தார். அடுத்தது bigg boss season 5இல் அமீர் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வெற்றி பெற்றார். அடுத்தது bigg boss Tamil season 6இல் அமுதவாணன் ticket to final வென்று ஃபைனலுக்கு சென்றாலும் அவர் பணப்பெட்டியோடு வெளியேறினார். அடுத்தது bigg boss season 7இல் விஷ்ணு டிக்கெட் டு ஃபினாலில் வென்று இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தார். அடுத்தது Rayan. Bigg Boss Tamil season 8இல் ticket to finale டாஸ்கில் வென்றுள்ள rayan முதல் ஆளாக ஃபைனலுக்குள் சென்றிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.